ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இன்றைக்கும் நாம் யோபின் புஸ்தகத்திலே 32ஆம் அதிகாரத்திலிருந்து 34ஆம் அதிகாரத்தை தியானிக்க இருக்கிறோம். நேற்றைக்கு நாம் 31ஆம் அதிகாரத்தை வாசிக்கையிலே கடைசி வசனம் யோபின் வார்த்தைகள் முடிந்தது என்று சொல்லி அந்த அதிகாரம் முடிந்ததை பார்த்தோம். 32ஆம் அதிகாரத்தின் முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது, யோபு தன் பார்வைக்கு நீதிமானாய் இருந்தபடியினால் அவனுக்கு அந்த மூன்று மனுஷரும் பிரதியுத்தரம் சொல்லி ஓய்ந்தார்கள் என்று, அவனுடைய நண்பர்களும் கூட அவனுக்கு பதில் சொல்லாதபடிக்கு இப்பொழுது நிறுத்திவிட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆக யோபும் பேசி முடித்து விட்டார், அவனுடைய நண்பர்களும் பேசி முடித்து விட்டார்கள். இப்படிப்பட்டதான சூழ்நிலைமையிலே தான் இந்த 32ஆம் அதிகாரம் ஆரம்பிக்கிறது. அதிலே 2ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, அதனால் ராமின் வம்சத்தானான பூசியனாகிய பரகியேலின் குமாரனாகிய எலிகூவுக்கு கோபம் உண்டது என்று ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அதாவது யோபின் நண்பர்கள் பேசாதது மாத்திரம் அல்ல, யோபு தேவனை பார்க்கிலும் தன்னைத்தான் நீதிமான் ஆக்கினதினாலேயும் அவனுக்கு யோபின் மேலும் கோபம் உண்டது என்று நாம் வாசிக்கிறோம். 4ஆம் வசனத்திலே இந்த எலிகூ எங்கே இருந்தான், எப்படி இருந்தான் என்பதை கூறப்பட்டிருக்கிறது. அதாவது யோபும் அவனுடைய நண்பர்களும் தன்னை பார்க்கிலும் வயதிலே மூத்தவர்களாக இருந்ததினாலே இந்த எலிகூ யோபின் வார்த்தைகள் தீரும் மட்டும் காத்திருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தின் 6ஆம் வசனத்திலிருந்து அதிகாரம் முடிகிறதான வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது எலிகூ என்ன கூறினான் என்பதை அறிந்து கொள்ளலாம். 6ஆம் 7ஆம் வசனத்திலே அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கும்படியாக அவர்களிடத்திலே முறையிடுகிறான். 8ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறதான வேளையிலே அவன் மனுஷரில் ஒரு ஆவி உண்டு, சர்வ வல்லவருடைய சுவாசமே அவர்களை உணர்வுள்ளவர்களாக்கும் என்றும், பெரியோர் எல்லாம் ஞானிகள் அல்ல, முதியோர் எல்லாம் நீதியை அறிந்தவர்களும் அல்ல என்றும் அவர்களை பார்த்து கூறுகிறான். தொடர்ந்து யோபும் அவனுடைய நண்பர்களும் பேசியதிலிருந்து உங்கள் சொல்லை நான் கவனித்தேன், நீங்கள் யோபுக்கு நியாயத்தை தெரிய காட்டி அவருடைய வசனங்களுக்கு ஏற்ற பிரதியுத்தரம் சொல்ல பாடி இல்லை. அதே நேரத்திலே நீங்கள் என்னை பார்த்து பேசினதில்லை, நீங்கள் சொன்ன வார்த்தைகளினால் நான் அவருக்கு பிரதியுத்தரம் சொல்லுவதும் இல்லை என்று சொல்லி தன்னுடைய காரியத்தை நியாயப்படுத்தும்படியாக இந்த எலிகூ பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். 20ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், நான் ஆறுதல் அடையும்படி பேசுவேன், என் உதடுகளை திறந்து பிரதியுத்தரம் சொல்லுவேன், நான் ஒருவனுடைய முகத்தை பாராமலும் ஒரு மனுஷனுக்கும் இச்சகம் பேசாமலும் இருப்பேனாக என்று சொல்லி தன்னுடைய நிலைப்பாட்டையும் அவர் விளக்குகிறார். அதற்கு ஏன் என்பதையும் 22ஆம் வசனத்திலே கூறுகிறார். நான் இச்சகம் பேச அறியேன், பேசினால் என்னை உண்டாக்கினவர் சீக்கிரமாய் என்னை எடுத்துக் கொள்வார் என்று சொல்லி இந்த எலிகூ கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த முன்னுரையை கொடுத்து முடித்ததான எலிகூ 33ஆம் அதிகாரத்திலே வரும் பொழுது யோபை பார்த்து சொல்லுகிறார், யோபே, நான் சொல்லுகிறதை கேளும், என் வார்த்தைகளுக்கு செவி கொடும். என் வார்த்தை எப்படிப்பட்டது என்றால் என் இருதயத்தின் உண்மைக்கு அது ஒத்திருக்கும், நான் அறிந்ததை என் உதடுகள் சுத்தமாய் வசனிக்கும்.
உம்மாலே கூடுமானால் எனக்கு மறுமொழி சொல்லும்படியாக எனக்கு எதிராக வந்து நில்லும். இதோ உம்மை போல் நானும் தேவனால் உண்டானவன், நானும் மண்ணினாலே உருவாக்கப்பட்டவன். இப்படி சொன்னதான எலிகு இப்பொழுது 8ஆம் வசனத்திலிருந்து யோபு சொன்னதான காரியங்களிலிருந்து யோபுக்கு விளக்கி கூறுகிறார். அதாவது சொல்லுகிறார், நான் காதார கேட்டு எனக்கு கேள்வியான உம்முடைய வார்த்தைகள் என்னவென்றால், நீர் சொல்கிறீர், நான் மீறுதல் இல்லாத சுத்தன், குற்றமற்றவன், என்னிலே அக்கிரமம் இல்லை. என்னிலே அவர் குற்றம் பிடிக்க பார்க்கிறார், என்னை தமக்கு சத்துருவாக எண்ணிக்கொள்கிறார் என்று நீர் கூறுகிறீர். மாத்திரமல்ல, என்னுடைய கால்களை தொழுவிலே மாட்டி என் நடைகளை எல்லாம் காவல் படுத்துகிறார் என்றும் சொன்னீர். நீர் இதிலே நீதி உள்ளவர் அல்லவென்று நான் உமக்கு பிரதியுத்தரமாக சொல்லுகிறேன். ஏனென்றால் மனுஷனை பார்க்கிலும் தேவன் பெரியவராக இருக்கிறார். தம்முடைய செயல்கள் எல்லாவற்றையும் குறித்து காரணம் சொல்லவில்லை என்று நீர் அவரோட எப்படி வழக்காட முடியும் என்றும் எலிகு கேட்கிறார். தொடர்ந்து 15ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது எலிகு தேவன் சில வேளைகளிலே நம்முடைய சூழ்நிலைமைகளிலிருந்து நாம் போகிறதான பாதைகளிலிருந்து நம்மோடு பேசுகிறார், நாம் படுகிறதான பாடுகளின் மூலமாக நம்மோடு பேசுகிறார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 17ஆம் வசனத்திலே மனுஷன் தன்னுடைய செய்கையை விட்டு நீங்கவும் மனுஷருடைய பெருமை அடங்கவும் செய்கிறார். இவ்விதமாக அவன் ஆத்துமாவை படுகொலிக்கும் அவன் ஜீவனை பட்டய வெட்டுக்கும் தப்புவிக்கிறார் என்று சொல்லி அந்த எலிகு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து மனுஷனுடைய சிந்தை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அவன் எதை ஆசைப்படுகிறான், எதற்காக அவன் பிரயாசப்படுகிறான் என்று சொல்லி அநேக காரியங்களை கூறுகிறதான எலிகு 22ஆம் வசனத்திலே அவன் ஆத்துமா பாதாளத்துக்கும் அவன் பிராணன் சாவுக்கும் சமீபிக்கிறது. ஆனாலும் கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு இறங்கி அவன் படுகுழியிலே இறங்காதபடிக்கு அவனை ரட்சிக்கிறார் என்பதாக கூறுகிறார். அப்பொழுது அவன் மாம்சம் வாலிபத்தை பார்க்கிலும் ஆரோக்கியமடையும், தன் வாழ வயது நாட்களுக்கு திரும்புவான். அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் பொழுது அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோட பார்க்கும்படி அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார் என்று எலிகு கூறுகிறார். என் ஆத்துமாவை படுகுழியில் இறங்காதபடிக்கு ரட்சிக்கிறார், என் பிராணன் வெளிச்சத்தை காணும்படி தேவன் செய்கிறார் என்றும் நாம் அறிந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறதான எலிகு 31ஆம் வசனத்திலே, யோபே, நீர் கவனித்து என் சொல்லை கேளும், நான் பேசப் போகிறேன், நீர் மௌனமாயிராதேயும், சொல்லத்தக்க நியாயங்கள் இருந்ததானால் எனக்கு நீர் மறு உத்தரவு கொடுக்கலாம், நீர் பேசும், உம்மை நீதிமானாக தீர்க்க எனக்கு ஆசை உண்டு, ஒன்றும் இல்லாது இருந்ததனால் நீர் என் சொல்லை கேளும், மௌனமாயிரும், நான் உமக்கு உபதேசத்தை கொடுப்பேன் என்பதாக இந்த எலிகு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து 34ஆம் அதிகாரத்திற்குள்ளாக வரும் பொழுது முதல் வசனம் சொல்லுகிறது, பின்னும் எலிகூ மாறுதரமாக என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது எலிகூ 33ஆம் அதிகாரத்தின் முடிவிலே, யோபே, நீர் நியாயம் இருந்தால் பேசும் அல்லது மௌனமாயிரும் என்று யோபுக்கு ஒரு தருணத்தை கொடுத்து பார்க்கிறார். ஆனால் யோபு எதையும் பேசாத பட்சத்திலே எலிகூ இந்த இடத்திலே மறுபடியுமாக தன்னுடைய வார்த்தைகளை ஆரம்பிக்கிறார். அதாவது மறுபடியுமாக அவர் ஆரம்பிக்கிறதான வார்த்தைகளை நாம் பார்க்கிறதான வேளையிலே அவர் யோபை தவறான முறையிலே இந்த அதிகாரத்திலே சித்தரித்து அவரை தாக்குகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது முன் போலவே சொல்லுகிறார், யோபே, நீர் நீதிமான் என்றும் தேவன் என்னை தள்ளிவிட்டார் என்றும் கூறுகிறீரே, எதினாலே நீர் நியாயம் என்னிடத்திலே இருந்ததென்று நீர் சொல்லுகிறீர்? உம்மிடத்திலே மீறுதல் இல்லை என்று சொல்லி நீர் எப்படியாக கூறுகிறீர் என்று சொல்லி, யோபை போலவே பரியாசம் பண்ணுதலை தண்ணீரை போல குடித்து அக்கிரமக்காரரோடே கூடிக்கொண்டு துன்மார்க்கரோடே திரிகிறவன் யார் என்று சொல்லி யோபை பார்த்து ஒரு காட்டமான ஒரு காரியத்தை கூறுகிறார். அதாவது யோபை பார்த்து, நீர் எல்லாவற்றிலேயும் உத்தமன் போல பேசுகிறீரே, ஆனால் உம்மை போல அக்கிரமக்காரரோடு கூடிக்கொண்டு துன்மார்க்கரோட திரிகிறவர்களை பார்க்க இயலாது என்பதை போல கூறுகிறார். அதாவது தேவன் மேல் பிரியம் வைக்கிறது மனுஷனுக்கு பிரயோஜனம் அல்ல என்று சொல்லி யோபு கூறுகிறார். இதனாலேயே அவர் நீதிமானா இல்லையா என்பது விளங்குகிறது. அதனால் புத்திமான்களே, எனக்கு செவி கொடுங்கள், அக்கிரமம் தேவனுக்கும் அநீதி சர்வ வல்லவருக்கும் தூரமாக இருக்க வேண்டும் என்று எலிகூ கூறுகிறார். தொடர்ந்து வாசிக்கிறதான வேளையிலே மனுஷனுடைய செய்கைக்கு தக்கதாக தேவன் பதில் அளிக்கிறார். தேவன் அநியாயம் செய்கிறவர் அல்ல, அவர் நீதியை புரட்ட மாட்டார். அவர் மனுஷனுக்கு பூமியின் மேலே அதிகாரம் கொடுத்திருக்கிறார். பூச்சக்கரம் முழுவதையும் அவர் ஆண்டு கொண்டிருக்கிறார். அவர் தம்முடைய இருதயத்தை அவனுக்கு விரோதமாக திருப்பினாரானால் அவனுடைய ஆவியையும் அவனுடைய சுவாசத்தையும் தம்மிடத்தில் இழுத்து கொள்வார். அப்படியே மாம்சமான யாவும் ஏகமாய் ஜீவித்து போம், மனுஷன் தூளுக்கு திரும்புவான். ஆனால் யோபே, நீரோ தேவன் உமக்கு நியாயம் செய்யாததை போல சொல்லுகிறீரே, இது எந்த விதத்திலே நியாயம் என்று உமக்கு உணர்வு இருந்தால் இதை கேளும் என்பதாக எலிகூ கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னும் அநேக காட்டமான வார்த்தைகளினாலே மறுபடியுமாக யோபை தாக்குகிறதான இந்த எலிகூ 34ஆம் வசனத்திலே, யோபு அறிவில்லாமல் பேசினார், அவர் வார்த்தைகள் ஞானம் உள்ளவைகள் அல்லவென்று புத்தியுள்ள மனுஷர் என் பட்சமாய் பேசுவார்கள், ஞானமுள்ள எந்த மனுஷனும் எனக்கு தான் செவி கொடுப்பான். அக்கிரமக்காரர் சொன்ன மறு உத்தரவுகளின் நிமித்தமும் யோபு முற்றுமுடிய சோதிக்கப்பட வேண்டியதே என் அபேட்சை என்று அவர் கூறுகிறார். அதாவது யோபு கடந்து செல்கிறதான இந்த சோதனை அவருக்கு நேரிடுவதிலே எந்த தவறும் இல்லை என்பது போல எலிகூ கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 37ஆம் வசனத்திலே தம்முடைய பாவத்தோட மீறுதலை கூட்டினார். அவர் தேவனுக்கு விரோதமான வார்த்தைகளை மிகுதியாக வசனித்தார் என்றும் இந்த எலிகு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த எலிகு யோபை அவர் தன்னுடைய செய்கைக்கு தக்க பலனை அனுபவிக்கிறது போல இந்த இடத்திலே காண்பிக்கிறார். ஒரு விதத்திலே யோபின் நண்பர்களைப் போலவே எலிகு பேச ஆரம்பித்து விட்டார். ஆனால் தான் மாத்திரம் சரியாக பேசுவதைப் போல யோபினிடத்திலே அவர் பேசிக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து யோபு எலிகுவுக்கு என்ன பதில் அளித்தார், இல்லை பதில் அளித்தாரா இல்லையா, எலிகு என்ன செய்தார், யோபின் வாழ்க்கை எவ்வாறாக மாறியது என்பதை வருகிற நாட்களிலே நாம் பார்ப்போம். இந்த வார்த்தைகள் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you.